கருப்பன் பேசுறேன் என் மக்கா. என் பிள்ளையே, நான் ஒப்புக்கொள்கிறேன், உன் வாழ்வில் தடைகள் கொஞ்சம் அதிகம்தான். ஆனால் அத்தனை தடைகளையும் தாண்டி உன்னால் மீண்டு வந்து இன்று வரை போராட முடிந்தது நான் உனக்கு தந்த சக்தியால்தான். வினையை நீ தீர்க்க துணையாக என்னோடு சக்தி இருந்து வந்துள்ளது. அறிந்தோ அறியாமலோ செய்த பாவங்கள் அடுத்த தலைமுறைக்கு செல்லாமல் உன் மூலமாகவே வினையை தீர்க்கச் செய்து எத்தனை முறை நீ மனமுடைந்து வலுவிழந்து போனாலும் அத்தனை முறை உன்னை மீட்டுக் காப்பேன். நீ தைரியமாக இருந்தால் எல்லா பிரச்சனையும் உன்னை விட்டு விலகுவதை காண்பாய். என் பிள்ளையே, மனதில் கசப்பான பழைய நினைவுகள் உள்ளவரை உன்னால் இப்போதைய நிமிடங்களை நிம்மதியாக வாழ முடியாது. அந்த கசப்பான நிகழ்வுகளை நீ அழித்திட வேண்டும். உன் ஆழ் மனதில் சேர்ந்துள்ள அந்த கெட்ட நிகழ்வுகள் அழிந்தால் உன்னால் ஆழ் மனதில் கூடுதல் சக்தியை சேர்த்துக் கொள்ள முடியும். எல்லாம் ஒரு கெட்ட கனவாக நினைத்து அதனை மறந்துவிடு. உன் ஆழ் மனதிற்கு நம்பிக்கையை கொடு. உன் வாழ்வின் புதிய பாதைக்கு தொடங்கு. கடந்த வாரத்தில் இருந்த வேலைப்பளு குறையும். கோபம் உன் உடல் நலத்தை பாதிக்க செய்கிறது. கோபத்தை கைவிடு என் மக்கா.